பிரித்தானியாவின் லண்டனின் முக்கிய விமான நிலையங்களில் வாகனங்களில் பயணிகளை இறக்கி விடுவதற்கான கட்டணங்கள் அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளன. அதற்கமைய புத்தாண்டு தினத்திலிருந்து ஹீத்ரோ விமான நிலையத்தில் பயணிகளை இறக்கி விடுவதற்கான கட்டணம் 6 பவுன்ஸிலிருந்து 7 பவுன்ஸாக உயர்த்தப்பட்டுள்ளது. இங்கே 10 நிமிடங்கள் மட்டுமே வாகனம் நிற்க அனுமதி உண்டு. 2021இல் வெறும் 5 பவுன்ஸாக இருந்த இந்த கட்டணம் இப்போது பெருமளவு அதிகரித்துள்ளது. எதிர்வரும் 6ஆம் திகதி முதல் லண்டனின் விலை உயர்ந்த விமான நிலையமாக கேட்விக் மாறுகின்றது. இங்கு கட்டணம் 7 பவுன்ஸிலிருந்து 10 பவுன்ஸாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 10 நிமிடங்கள் மட்டுமே தரித்து நிற்க அனுமதி வழங்கப்படும். லண்டன் சிட்டி விமான நிலையத்தில் இதுவரை இலவசமாக இருந்த இந்த கட்டணம் ஜனவரி 6ஆம் திகதி முதல் 8 பவுன்ஸாக வசூலிக்கப்படும். 5 நிமிடங்களுக்கு மேல் தரித்து நிற்கும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் தலா 1 பவுன்ஸ் மேலதிகமாக செலுத்த வேண்டும். ஸ்டான்ஸ்டெட் விமான நிலையத்தில் 15 நிமிடங்களுக்கு 7 பவுன்ஸ் வசூலிக்கப்படுகின்றது. ஆனால் 15 நிமிடங்களை தாண்டினால் கட்டணம் 25 பவுன்ஸாக அறவிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. லூட்டன் விமான நிலையத்தில் 10 நிமிடங்களுக்கு 7 பவுன்ஸ் கட்டணமாகும். அதன் பிறகு ஒவ்வொரு நிமிடத்திற்கும் 1 பவுன்ஸ் மேலதிகமாக அறவிடப்படும். கொரோனா காலப்பகுதியில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டவும் வாகன நெரிசலை குறைக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய நிர்வாகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் மத்தியில் இது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது வருமானம் பெறக்கூடிய பணம் சம்பாதிக்கும் ஒரு தந்திரம் என பலரும் விசனம் தெரிவித்துள்ளனர்.